ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. படம் எப்போது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தேதியை பற்றி சொல்லவே இல்லை, தள்ளி வச்சிருக்கிறதா மட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்கவே இல்லை. அதனால படத்தோடைய ரிலீஸ் தேதியை தள்ளி வைக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. தணிக்கை சான்றிதழ் கிடைக்கிறதுக்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பல்வேறு குற்றச்சாட்டுகளை படக்குழு சார்பாக வைக்கப்பட்டுச்சு. படத்துக்கு UBA சான்றிதழுக்கு பரிந்துரை செய்தும் சென்சார் போர்டு சான்றிதழ் வழங்கவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டது. ஆனால் எந்த வித உள்நோக்கமும் இல்லை, இந்த இது வந்து பரிசீலனைக்காக அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் போர்டில் உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் 500 கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்பு ஏற்படும் அப்படின்னு படக்குழு சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதை ஆனால் தணிக்கை குழுவிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்சார் போர்டுலேருந்து 4 வாரம் கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு புதுசாக இன்னொரு குழுவை ஒன்று உருவாக்குறதுக்கு எப்படியும் 20 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த படத்தை ஆய்வு செய்கிறதுக்கு குறைஞ்சது 15 நாட்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் 4 வாரங்கள் காலம் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் விசாரணையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ்ன்னு சொல்லப்பட்ட அந்த தேதியில் தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைய தேதி, அதாவது நாளைக்கு தீர்ப்பு வந்தால் கூட படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால் வேற வழி இல்லாமல் இப்போது இந்த படத்தை ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்கிறாங்க. தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளங்களில் வேற ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா அதை யாரும் நம்பாதீங்க. அதிகாரப்பூர்வமான தளங்கள், அதாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த விநியோகஸ்தர்கள், அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கள் அல்லது அது சார்ந்த நபர்கள் மட்டும், அதிகாரப்பூர்வ நபர்கள் மட்டும் வெளியிடும் தகவல்களை மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த படம் தள்ளி வச்சிருக்கிறதுக்காக ரசிகர்கள்ட்ட வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க விநியோகஸ்தர்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகாததுனால புக்கிங் செய்து காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாம் பெருத்த ஏமாற்றத்தில் போயிருக்காங்க. ஏன்னா புக் பண்ணிட்டு இந்த படம் 9ஆம் தேதி வரும், நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகளோட எப்படி இருக்க போகுது, டைலாக்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தள்ளி வச்சிருக்கிறதுனால அவங்களால அந்த படத்தை பார்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகிருக்கு. ஏன்னா பொங்கலுக்காகவே அந்த படத்தை பார்க்கணுன்ட்டு நிறைய பேர் டிக்கெட்லாம் புக் பண்ணியிருந்தாங்க. இப்போது படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு தகவல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தான் சொல்லணும். காரணம், இந்த ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணமான தணிக்கை சான்றிதழ் கிடைக்காம இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேள்விக்கான பதில் பொதுவாக இது வந்து மாநில அரசுன்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது மாநில அரசு கிடையாது. இந்த சென்சார் போர்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. ஆனால் இந்த விஷயத்தில் மத்திய அரசு பாஜகவோ நேரடியாக தலையிட்டிருப்பாங்களான்னா கண்டிப்பாக தலையிட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் எப்படின்னா, இந்த படத்துடைய தயாரிப்பாளரான KVN production கர்நாடகாவை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பாஜகவுடைய ஆதரவாளர்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது பாஜகவை சார்ந்த ஒருத்தருடைய தொழிலை முடக்கிற அளவுக்கு பாஜக செல்லுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தவெகவில் விஜயோட ரசிகர்களில் இருக்க சினிமாவை சார்ந்த நபர்கள்லாம் கூட அவங்களே சொல்கிறாங்க. இது பின்னாடி இருந்து இந்த தணிக்கை குழுவில் இருக்கிறவங்க தான் இந்த இது போல் செய்கிறாங்க. ஆனால் இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெளிவான விடை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இது எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு படம் ரிலீஸ் இல்லை அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதுனாலேயே ரசிகர்கள் எல்லாம் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த படம் எப்போது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவலை நம்ம வெளியிடலாம்.